ஆற்காடு மண்டியம்மன் கோவிலில் விளக்கு பூஜை நிகழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு காய்கார செட்டி தெருவில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மண்டியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் 4ஆம் வெள்ளி வரலட்சுமி விரதம் நாளை முன்னிட்டு விளக்கு பூஜை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் 50க்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள் குத்து விளக்குகளில் தீபம் ஏற்றி வைத்து குத்து விளக்கினால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மண்டியம்மனுக்கு விளக்கு பூஜை செய்தனர். கோவில் அர்ச்சகர்கள் ஸ்லோகங்களை உச்சரிக்க பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அதே ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே மஞ்சள், குங்குமம் மற்றும் பூக்களை சிறிது சிறிதாக எடுத்து விளக்கின் மீது தூவி அர்ச்சனை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிக்கு நாட்டாண்மை முன்னாள் கவுன்சிலர் மலர் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக நகரமன்ற தலைவர் தேவி ஃபென்ஸ் பாண்டியன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார். இந்த பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.